ஐ, மாம்பழ மரம், இதுல இருக்கிற மாம்பழம் அவ்வளவு ருசியா இருக்கும். எல்லாரும் புடுங்கி ஷேர் பண்ணி சாப்பிடலாம். ஆமா ஆமா, நானே இப்ப அதை தான் நினைச்சேன். ஐ, அத்தையும் ஹேமாவும் வராங்க. தங்க குட்டிகளா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அத்தை, மாம்பழ மரம் பார்த்தோம், அதுல நிறைய மாம்பழம் இருக்கு, அதை புடுங்கி சாப்பிடலாம்னு நின்னுட்டு இருக்கோம். நீங்களே வந்துட்டீங்க, எங்களுக்கு பறிச்சு கொடுங்க அத்தை. கண்டிப்பா பறிச்சு தரேன். அதே மாதிரி காய்கறிகளையும் விரும்பி சாப்பிடணும், அப்ப நான் பறிச்சு தருவேன். அத்தை, எங்களுக்கு காய்கறிகளே பிடிக்காது, இப்போ நீங்க பறிச்சு கொடுங்க அத்தை. உங்களுக்கு இன்னைக்கு புரியுற மாதிரி இந்த மாம்பழத்தை பத்தி ஒரு கதை சொல்றேன், கேளுங்க. நீங்க விரும்புற மாம்பழம் அது ஒண்ணு விரும்புச்சான், அது என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. ஒரு மாம்பழ மரத்தை நோக்கி ஒரு குட்டி முள்ளங்கி நடந்து வந்துச்சான். அந்த முள்ளங்கி மாம்பழத்தை பார்த்து எப்படி இருக்கிறாய் மாம்பழம் என்று கேட்டுச்சான். அதுக்கு மாம்பழம் சொல்லிச்சாமா,
எனக்கு என்ன, நான் நல்ல பச்சை நிறமா பசுமையாகவும் நாளடைவில் தங்க நிறமா மினுமினுப்பாகவும் நல்ல ருசியா இருப்பேன். என்னைய பார்த்தா யாருக்கும் பிடிக்காம இருக்காது. ஆனா உன்னை பார்த்தாதான் யாருக்கும் பிடிக்காது
அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழம் சிரிச்சுதான். அச்சோ பாவம் முள்ளங்கி. ஆமா ஆமா, ஆனா அந்த முள்ளங்கி அதோட தற்பெருமையை விட்டு கொடுக்கல. அதுவும் மாம்பழத்து கூட சரிக்கு சமமா போராடிச்சான்
உன்னைய அறுக்கும் போதே உன் மேல இருந்து ஒரு துர்நாற்றம் வரும். அதுவும் இல்லாம உன்னை வீட்டுல சமைக்கிறவங்க ரெண்டு மூணு நாளைக்கு அந்த நாத்தத்தோட தான் இருப்பாங்க. குழந்தைகளுக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்காது
அப்படின்னு முள்ளங்கிய கோப போட்ட மாதிரி சொல்லிச்சான். முள்ளங்கியும் பொறுமையா
ஆமா, நான் அப்படிதான் இருப்பேன். ஆனா என்னோட மகிமை உனக்கு தெரியல. உனக்கு என்ன சக்தி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னோட சக்திய சொல்றேன், நீ தெரிஞ்சுக்கோ. ஏனென்றால் நீ மரத்தின் மேல் இருக்கிறாய், நான் மண்ணிற்குள் விளைகிறேன். என என்னால் முடிந்தவரை எல்லா நோய்களையும் நான் குணப்படுத்துவேன். எனக்கு விட்டமின் சி புரத சத்துக்கள் நிறைய உள்ளது. கற்களை கரைத்துவிட உதவி செய்வேன். கைகால நீர் கட்டிகள் இருந்தால் அதையும் கரைத்து விடுவேன். எனக்கு அவ்வளவு மகத்துவமான சக்தி இருக்கிறது. உனக்கு வெறும் சுவை மட்டும்தான் இருக்கிறது. நீ சொன்ன மாதிரி பசுமையாக இருக்கும்போது நீ ஊறுகாய்க்கு பயன்படுவாய். பழுத்த பின் நீ சாப்பிடுவதற்கு பயன்படுகிறாய். ஆனால் நான் அப்படி கிடையாது. எப்ப வேணாலும் எதை வேணாலும் செய்வேன். ஏன்னா எனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குது. மற்றவங்களோட நோய்களையும் நான் குறைச்சு கொடுப்பேன் அப்படின்னு
அப்படின்னு மாம்பழத்துக்கு நல்ல சவுக்கடி கொடுத்துதான் முள்ளங்கி. மாம்பழம் அதோட தப்ப உணர்ந்துருச்சான்.
முள்ளங்கிக்குள் இவ்வளவு பெரிய சக்தி இருக்குதா? நம்ம தான் எல்லா காய்கறிகளையும் குறைச்சி எடை போட்டு அவமானப்படுத்திட்டோம். இனி ஒருபோதும் நம்ம இந்த தவறை செய்யக்கூடாது. என்னை மன்னிச்சிடு முள்ளங்கி, இனிமேல் நான் யாரையும் குறைச்சி எடை போட மாட்டேன். பரவாயில்ல நண்பா, சரி நான் போயிட்டு வரேன்.
அத்தை, முள்ளங்கியோட சக்தியும் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லா காய்கறிகளையும் பத்தி நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இனி காய்கறிகளை நாங்க ஒதுக்க மாட்டோம், பழங்களையும் ஒதுக்க மாட்டோம். எல்லா புரத சத்தும் எல்லா காய்கறிகளையும் பழங்கள்ல இருக்குதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் நாங்க எல்லா உணவையும் எடுத்துக்குவோம். ஆ சரி தங்கம், சரி வாங்க, இப்ப மாம்பழம் பறிச்சு சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு போலாம்.